தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யும் செயலுக்கு உண்டாகும் தோஷங்கள் நிவர்த்தி செய்ய இந்த பரிகாரம் போதும். ஒரு சில செயல்களை நாம் செய்யும் போது அது நல்ல செயலாக தெரிந்தாலும் அதில் ஒரு சில தவறுகளால் நல்ல செயலாலும் ஒரு சில சிறு தோஷங்கள் உண்டாகிவிடும். அவற்றால் பெரிய கெடுபலன்கள் இல்லை என்றாலும் சிறு சிறு கெடுபலன்கள் உண்டாக்கிவிடும். எனவே அனைவரும் கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டிய சிறு தோஷங்கள் உண்டாக்கும். ஒரு கோவிலுக்கு எடுத்து சென்ற பொருளை அங்கே சேர்த்து விட வேண்டும். அதை மற்ற கோவிலுக்கும் எடுத்துச் செல்லக்கூடாது. நாம் வீட்டில் இருந்து எடுத்து வந்த உணவை கோவிலில் அமர்ந்து உண்ணும் முன் அங்கே இருக்கும் ஒரு தெய்வத்திற்கு படைத்துவிட்டு உண்ண வேண்டும். பொதுவாக இன்றைய காலகட்ட வாழ்க்கை சூழல், வேலை பளு போன்ற பல்வேறு காரணிகளால் உண்ணும் நேரம், படுக்கும் நேரம் என அனைத்தும் மாறி போய்விட்டது. ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்து பல் துலக்கி பின் குளித்து அதன் பிறகே நாம் உணவு சாப்பிட வேண்டும். குளித்து முடித்துவிட்டு உணவருந்துவதற்கு முன் வீட்டில் உள்ள தெய்வங்களின் முன் நின்று மனதார வேண்டி எச்சில் படாத நெய்வேத்தியம் அளித்து தண்ணீர் வைத்து தெய்வங்களை வணங்கி விட்டுத்தான் நாம் அன்றாட வேலைகளுக்கு வெளியே செல்ல வேண்டும். தெய்வங்களுக்கு அலங்கரித்த பூக்களை நீரில் சேர்க்காமல் தரையில் வீசக்கூடாது. அதே போன்று மண் அல்லது மற்ற உலோகத்தினால் ஆன விளக்கில் மட்டும் தீபம் ஏற்ற வேண்டும். தப்பி தவறி கூட சில்வர் பொருட்களால் ஆனதில் நிச்சயம் விளக்கு ஏற்றவே கூடாது. நாய்க்கு உணவு வைத்துவிட்டு அது சாப்பிடும் வரை அங்கேயே நின்று முடிக்கும் வரை அதை ரசிக்க கூடாது. பொதுவாக அமாவாசை போன்ற நாட்களில் வீடுகளில், கடைகளில், பெரிய பெரிய நிறுவனங்களில், கம்பெனிகளில் பூசணிக்காய் சுத்தி போட்டு உடைப்பார்கள். அதனை ஒரு பெரியவர் வந்து உடைப்பார். இது வழக்கமான ஒன்று என்ற போதிலும் எக்காரணம் கொண்டும் பூசணிக்காயை பெண்கள் உடைக்கக்கூடாது. இது மாபெரும் தவறாகும். இதே போன்று வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வரும் பெண்கள் துணியை இரவில் துவைப்பார்கள். அது கூடவே கூடாது. அதிகாலை எழுந்து கூட துணிகளை துவைக்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. தீபாவளி தவிர மற்ற நாட்களில் அதிகாலை பொழுதில் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. வீட்டில் தீபத்தை ஆடவர்கள் அணைக்கக்கூடாது. அமாவாசை, திவசம் ஆகிய நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. பொதுவாக நாம் தீக்குச்சியில் விளக்கு ஏற்றுவோம். ஏற்றி முடித்தவுடன் தீக்குச்சி எரிந்தவுடன் அதனை போட்டுவிட்டு புதிய தீக்குச்சி வைத்து நாம் சாம்பிராணியோ ஊதுபத்தியோ ஏற்றாமல் விளக்கில் நாம் ஏற்றுவோம். அதனை செய்தல் கூடாது. எல்லா நாட்களிலும் வீட்டில் உள்ள தம்பதியினர் சண்டை போடக்கூடாது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மனைவியுடன் சண்டை போடக்கூடாது. வெறும் தரையில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. ஏதேனும் ஒரு விரிப்பு போட்டு அதன் மீது அமர்ந்து சாப்பிடுவது நல்லது. இவைகள் எல்லாம் அறிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் சின்ன சின்ன தோஷங்களாக நம்மிடம் சேர்ந்து நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுப்பதுடன் நம்முடைய குல தேவதை, தெய்வம் மற்றும் அருள்களை தரும் குருமாரின் ஆசிகளையும் கெடுத்துவிடும். எனவே சரியான முறையாக வழிபாட்டினை செய்ய வேண்டும். ஒழுக்கமான செயல்களை செய்து வாழ்வில் நல்ல இடத்திற்கு செல்ல வேண்டும்.